கோயம்புத்தூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையா? இன்னொருத்தனை அழிச்சி நல்லாக்குற இழிவான புத்தியை தேவன் நமக்கு தரவில்லை. இன்னொருவரை வாழ வைத்து, இன்னொருவரை தூக்கி அதன் மூலம் வாழும் வாழ்க்கையை, வாழ்க்கை தத்துவத்தை தேவன் தந்திருக்கிறார். இன்னைக்கு நான் சில பேருக்கு சொல்றேன், இனிமே சிறந்ததை நீ பாப்ப, சிந்தினவைகளை அல்ல, சிறந்ததை, மேலானதை. You will eat the best of the land, the best of the Coimbatore. இந்த கோயம்புத்தூர்ல, இந்திய தேசத்துல, உலகத்துல எது சிறந்ததோ அது உன்னுடையதாய் மாறும், உன் பிள்ளைகளுடையதாய் மாறும். ஆமென்.
நடைபெறும் நாள் ஜூன் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் Nanjai Party Hall, first floor, opposite to உழவர் சந்தை Bus Stop, above Nanjai Virundhu Restaurant, Singanallur, Coimbatore. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.